லாங்கர் லுமினா, நெல்லிக்குப்பம் ரோட், கூடுவாஞ்சேரி ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக த்ரீ கிலோமீட்டர்ஸ்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
திருச்செந்தூர் கோயில் யானை தெய்வானை தாக்கி பாகன் உதயகுமார், அவரது உறவினர் சிசுபாலன் கடந்த நவம்பர் பதினெட்டில் இறந்தனர். இதனால் யானைக்கு ஓய்வு கொடுக்க முடிவு செய்த கோயில் நிர்வாகம் கடந்த பத்து நாட்களாக தனி அறையில் வைத்து பராமரித்தது. கால்நடை மருத்துவர்கள் கண்காணிப்பின் கீழ் தெய்வானைக்கு உணவு வழங்கப்பட்டது. பாகன் இறந்த பிறகு முதல் மூன்று நாட்கள் சாப்பிட மறுத்த யானை இப்போது மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்பி வருகிறது. பாகனால் குளிப்பாட்டப்பட்டு சோறு, பழங்கள், ஓலைகள், புற்கள் சாப்பிடுகிறது. இப்போது பத்து நாட்களுக்கு பின் முதல் முறையாக யானை அறையிலிருந்து வெளியே கொண்டு வரப்பட்டுள்ளது. அதிகாலையில் யானையை குளிப்பாட்டி நவதானிய உணவு வழங்கிய யானை பாகன்கள் வெளியே அழைத்து வந்து அறைக்கு அருகே கட்டியுள்ளனர். பச்சை நாற்று உணவாக வழங்கப்பட்டு வருகிறது. யானை வெளியில் கட்டப்பட்டுள்ளதை அந்த வழியாக செல்லும் பக்தர்கள் வேடிக்கை பார்த்தபடி செல்கின்றனர்.